அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இது எங்கே பயணம் பண்ணிச்சோன்னா மலேசியாவுக்கு. இது இப்போ தான் லேட் ஆகிட்டு, லேட்டாகி ஓடி போய்ட்டு ஒன்று இருந்துச்சு. நீங்கள் ஃபேஸ்புக்கில் இது அப்டேட் பார்த்துருச்சோம். நீங்கள் இது வரைக்கும் Show Me the View YouTube சேனலில் வீடியோஸ் ஒன்றும் பார்த்துலேன்னு சொன்னால் தொடர்ந்து பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். இது செகண்ட் டைம் ஃப்ளைட் ட்ராவல். அதுவும் நாங்கள் யாரோட போகணும்னு சொன்னால் நானும் எங்களோட அஸ்மத் பிரதரும் அதோட எங்களோட படகினி கண்டாயமே சேர்ந்து தான் நான் போகிறது. இதான சரியா படகினி கண்டாயம் ஒவ்வொரு மெம்பராக நாங்கள் சரியா
நாங்கள் நாங்கள் போகிறது எங்கே? எங்களோட இக்ரம் ஹாஜியார், இக்ரம் விழா அவர் ஹாஜியார் அங்கே நிச்சயம்.
உங்க எல்லாருக்குமே இக்ரம் ஹாஜியாரை தெரியும். இக்ரம் ஹாஜியாரை சந்திச்சதுக்கு நாங்கள் இது அங்கே போகிறோம் மலேசியாவுக்கு. மலேசியாவில் போய்ட்டு ஃபுல் ஷூன் ஒன்று இருச்சும். இது எபிசோட் 1, மலேசியன் எபிசோட் 1. இது ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் இறங்கி வரங்காட்டிலும் நடக்கிற விஷயங்கள் நான் உங்களுக்கு காட்டியேன். இந்த இது ஓ யா ஏஷியா. Right, okay, சரி. ஐஸ்வரம்மா வரட்டாமன்னு சொல்லி அரபால பேசிய. சரி,
ரிட்டர்ன் ஒன்று இமிகிரேஷன்.
ஃபைனல் கால், ஃபைனல் கால்னு ஃபைனல் கால்லாம் நாங்கள் இது உள்ளுக்கு போகிறேன். ஓ ரைட், வாராஜுமா. ஐயோ வார வார பண்ணா வைத்து ஃப்ளைட்டுக்கே நாங்கள் மட்டும் தான் போகணும்.
எங்கட தாத்தர் மகன் நீங்கள் போகணும்.
இல்லை
நீங்கள் தாத்தர் மகன்
உங்களோட தாத்தனமா சொல்லி நான் போகிறேன்னு சொல்லியா? சரி. எங்க
இங்க.
நான் லைக் சலாம் வரமத்துல்லா பரகாத். எல்லா சொந்தக்காரருமே இங்கே. சரி சரி.
Okay, you also 31? Okay.
சலாம் வரமத்துல்லா பரகாத். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அண்ணா சீட் நம்பர் எந்த ஊருண்ணா? நீங்கள் போய்மா வந்து இங்கே முன்னே போகணுமா மறுநாளும்?
லைட் அடிக்க.
அதேண்ணா, நாங்கள் இப்போ வந்து ஃப்ளைட்டில் இருந்துட்டு லாஸ்ட்டாக ஃப்ளைட்டு நாங்கள் வந்தது
Very good evening, dear guests. Welcome aboard AirAsia. This is
Flight AK46 to Kuala Lumpur.
ரைட், எங்களுக்கு முன்னுக்கு என்ன நாங்கள் எல்லாம் கிட்ட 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 ஆள் இருந்து கொண்டு தான் நாங்கள் போகிறது.
The commander of this flight is Captain William, assisted by First Officer Amir and Auxiliary Cabin Crew Brandon.
அடுத்த 3 பேரும் எங்களை அங்கே முன்னுக்கு இன்ஷால்லா நாங்கள் அங்கே வைத்து மலேசியாவில் வைத்து எல்லோரும் ஜாயின் ஆகிக்கொள்ளும்.
This flight will take 3 hours and 45 minutes.
ஃபுல்லாக என்ன எல்லாம் ஃப்ளைட் ஃபுல்லாக எல்லாம் எங்களோட சொந்தக்காரர்கள் தான், எல்லாமே எங்களோட சகாக்கள் தான்.
For your safety, please put your seat upright, fasten your seat belt, secure tray tables and keep your window shades fully open.
flight ஃபுல்லாக எங்களை பஸ்ஸில் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங், பஸ்ஸில் எல்லாரோடையும் பேசி பேசி போகிற மாதிரி feeling.
Usage of electronic devices is not allowed.
நாங்கள் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் ஃபைனலி லேண்ட் ஆகிட்டேன். லேண்ட் ஆகி இது இப்போ வந்து தொழுகிறதுக்கு ஏர்போர்ட்டில், மலேசியன் ஏர்போர்ட்டில் தொழுதுட்டு, இது இப்போ ஏர்போர்ட்டில் தொழுதுட்டு வெளியாகிய இப்போ ஸ்ரீலங்கன் டைம் 3:50, ஸ்ரீலங்கன் டைம் சரியாக 3:50. அதே எங்கள் மலேசியா டைம் 6:20, 6:20 3:50. இந்த ஏன்னா எனக்கு இன்றைய முதலாவது வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா, இது சம்மந்தமாக நான் இதுவரைக்கும் படிச்சில்லை, இதுவரைக்கும் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லிய ஐடியா எரிச்சல்ல. இப்போ எனக்கு அதில் மேலே தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று வந்த ரீசன் எத்தேண்டா, இப்போ நான் ஸ்ரீலங்காவிலேருந்து வரேன், ஸ்ரீலங்காவிலேருந்து வந்து மலேசியாவுக்கு இறங்கிய உடனே 2 hour மாறிய, அது எப்படி என்ன மாறி அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை. உங்களுக்கு தெரியும் மனுஷனா நீங்களும் கமெண்ட் பண்ணி பாருங்க, இல்லாட்டி அது சம்மந்தமான எங்கே இது தெரிஞ்சுக்கொள்ளணும்னு சொல்லியதை நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அதை இன்றைக்கு முதலாவது வேலையாக நான் அதை எப்படி என்னென்னு சொல்லி நான் அதை பார்த்துட்டு அதை முடியுமான வரையில் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளதுக்கு ஏழுமோ அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதே உங்களோட ஷேர் பண்ணியேன். இப்போ எங்களோட பெகேஜ் இன்னும் வரல, பெகேஜ் வர 2 பெகேஜ் மிஸ் ஆயிருச்சு. அந்த 2 பெகேஜ் வரங்கான்னு தான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்துச்சு. பார்ப்போம். கோலாலம்பூர் ஏர்போர்ட் வந்தவங்க எல்லாரும் பெகேஜை தேடி போய்த்துட்டு இப்போ நான் மட்டும் நான் இது பிங்களை போய்த்துட்டு வாருது. எங்களோட நிலம் நான் இருந்து கொண்டு இருந்துச்சு. இன்னும் வரல, நான் அவங்க வரல.
ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் சலாம் சொல்லிருச்சு, நான் அவங்க வரல,
இது
இன்னும் அவங்க வரல. இந்த பெகேஜ் வரங்க அந்த நான் வெயிட் பண்ணி கொண்டு இருந்துச்சு. அது இப்போ டைமும் ஓடிக்கொண்டே போகிற டைம் இங்கே ஒரு சொல்லிவிட்டு வந்துட்டேன்.
தொழுந்தா நீங்க
இது முஸ்லீம் நாடுனா மலேசியா. 6:22 ஆகிட்டு இனி பார்க்காம அவங்க பேக்கேஜ் வந்து அதையும் எடுத்துக்கொண்டு
எங்களோட இக்ரம் ஹாஜியார் அங்கே வெளியில் வெயிட் பண்ணி கொண்டுச்சு, எங்களை பிக் பண்ணி கொள்ளத்துக்கு வெளியில் வெயிட் பண்ணி கொண்டுச்சு.
வந்துட்டா அவங்கெல்லாம். அல்லாஹு அக்பர்.
இந்த இல்லை, அவங்க ரெண்டு வண்டியில் வெயிட் பண்ணி கொண்டுச்சு.
படுக்கல அஜ்மா போய் அவங்க வார டீம் வார பேக்கேஜ் எந்தியோ தெரியா
பேக்கேஜ் கிடைச்சாத பார்க்கொண்டு தான் விளங்கியேனா.
கிடைச்சிட்டா ஸ்ரீலங்காலையா? நைட்டு வாரான். நைட் பேக்கேஜ் ஸ்ரீலங்காலையா?
ஓகே, எனிவே அவங்க வெளியில் கால் பண்ணிய
எங்களோட கோட் சூட்டு, எங்களோட உடுப்பு, அஸ்மத் நானோட ஃபுல் உடுப்பும் இவங்க தான் தேடிக்கு போனது.
பஜிரி வரல இன்னும்.
பஜ்ரி வைத்து பேக் அவரும்
இல்ல ஃபஜ்ரு வரல மிதிக்கு.
அஸ்மதானா உங்களோட
கவலைக்கூடிய காரணம் என்ன சொன்னால்,
அஸ்மதானா மாற்றதுக்கு கல்சஞ்சர் இல்லை.
கவலைக்கூடிய காரணம் என்ன என்றால், இப்போ மலேசியா கவர்மெண்ட் எங்களை பிடிச்சி ஒரு மன்னிப்பு கேட்கியே.
சரி சரி போ.
ஆ
நான் சொன்னேன் பேக் வந்த போகிற மன்னிப்பு தாரேன்னு சொல்லி. நான் இப்போ இஸ்மத் மௌலவி கோல் அடிச்சு இஸ்மத் மௌலவி நாளை வெளியே அவரோட டேலண்ட்டை யூஸ் பண்ணிடணும். இப்போ படிக்கன்னு சொல்லி சொன்னால் சோபோதரம் எழும்பிச்சோம்.
ஆ அது சரி.
சில நாங்கள் வெளிநேக்கு வீடியோவில் அம்பிடுவோம். பாய்.
சரி போ. உங்களோட பேக்
ரைட், ஓகே.
வந்து இழுத்துட்டு போகிறதுக்கு
அது சரி.
இல்லை, அவருக்கு அந்த அப்படி போச்சு எப்பவுமே வந்துச்சு.
இல்லை இல்லை கொஞ்சம் பார்த்து
இதை கூட நான் அப்படி கொடுக்குறேன்.
ஆ
எதுக்கு என்ன பண்ணுவோம்?
நம்மை அழைத்து கொண்டு செல்வதற்காக அனஸ் பிரதர் அவர்கள் வந்திருக்கின்றார். இங்கே ஓடிய எப்படியுமே மாட்டிதானே வெளியாயிட்டோம் நாங்கள். இப்போ எங்கள்ட நிலானா வரோம். நிலானா வந்தலாக்க வெளியாகி தான் உள்ளது. இன்னும் வார
தேவையில்லை.
இது யசோம்தான்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
அலைஹிஸ்ஸலாம். வந்துச்சு முழியம் அந்த தூக்கம் இல்லாமல் முழிச்சு கொண்டு இருந்து எங்களை கூட்டிங்க வந்துருச்சு. காலை சாப்பாட்டுக்கு வந்துருச்சு. நாங்கள் ஸ்ரீலங்கா டைம் 5:16, 7:46க்கு இது சாப்பாடு அடித்தோம்னு சொல்லி 5:16 ஸ்ரீலங்காவில் இப்போ வந்துருச்சு.
ஸ்ரீலங்கா அஞ்சு போனாரு அப்படின்னு சொல்லியே போத்துக்கிட்டு படிக்க டைம்
ஆ உங்களை மாறிட்டா
மாறிடு.
மாறிடு.
ஏன்னு ஃபோன் இது எல்லாம் மாறி இல்லை.
அதுக்கு வேற என்ன மீதி ஒரு
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஃபைனலி நாங்கள் வீட்டுக்கு வந்து இறங்கிட்டேன். இது அங்கே அப்படியே வந்துட்டு ரூமுக்கு. அப்போ இது நாங்கள் ஹண்டாயம்.
ඔක්කොටම වහා එක.
ஓ ரைட், அல்ஹம்துலில்லாஹ். நாங்கள் இப்போ வந்து இறங்கிட்ட ரூமுக்கு. நான் மற்ற மற்ற விஷயங்களை தொடர்ந்து அது அப்புறம் பேசி அடுத்தடுத்த பதிவில் எங்களோட கண்டாயம் அப்படியே நிச்சு கண்டாயம் ஒருத்தராக காட்டுகிறோம். தொடர்ந்து இவங்களோட தான் நாங்கள் இந்த மலேசியா எபிசோடை முடிச்சதுக்கு இருச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பதிவில் சந்திச்சோம். அது வர நம்ம இருந்து விடைபெற்று செல்லிய நாங்கள் முக்கியமாக நான் எங்கே வந்துருச்சேன்னு சொன்னால் இக்ரம் மலேசியா இக்ரம் விழாக்கு வந்துருச்சா நாங்கள். சரியா? நான் ஒவ்வொன்றோட ஒவ்வொரு ஒரு எபிசோடில் ஆட்டியா. ரைட், நான் இப்போ வந்தது ஃப்ளைட்டில் வரல, ஃப்ளைட்டில் வந்தவரை ஃப்ளைட்டில் வந்தேன்,
ஏரோப்ளைன்
அதுதான் ஃப்ளைட்டு. சரியா? நான் ஒரு ஒரு இதாக காட்டி இது வரைக்கும் எங்கட
ජය වේවා. அதுக்கு எந்த சொல்லி எங்க பாஷையில
ஹிஜாவுக்கு வா வா வா
மலேசியாவா? மலேசியா
ஜெயக்கும் வேவா அவரை கேட்கணும்.
අයියා ජය වේවාට මලේසියා භාෂාව.
என்ன ஜெய வேவாக்கு மலேசியா பாஷா இந்திய.
ජය වේවා.
ஆ சரி, ஓகே.
අනස්තවනවර විස්කාවක්.
ஜெய் மலேசியா.
ஆ ஜெய் மலேசியா.
ஜெய் மலேசியா.
ரைட், சந்திச்சோம் அடுத்தடுத்த பதிவில் இன்ஷா அல்லாஹ்.